இன்னைக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து கேரட் ரைஸ் பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் நைஸாக வெட்டிக்கிறணும். கே வெங்காயம் வந்து இந்த மாதிரி வதங்கிக்கிறணும். வதங்கினோடனே கேரட்டை போட்டு கிண்டணும். கேரட்டை போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து கேரட்டை வேக வைக்கணும். சிம்மில் வச்சு மூடி வச்சு. கரம் மசாலா தூள், லைட்டாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு தண்ணி தெளித்து வேக விட்டோம்னா கேரட் வெந்துடும். அப்புறம் ரைஸோட போட்டு கிளறலாம். கேரட் நல்லா வெந்துருச்சு. இதுல வந்து சாதம் வந்து ஆற வச்சு வச்சிருக்கோம். இதில் கொட்டி கிளறணும். நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க கேரட் ரைஸ். இதில் கண் கொஞ்சம் நெய் நிறைய ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரட் ரைஸுக்கு சைட் டிஷ் வந்து எக் ஆம்லேட் போட்டிருக்கு. ரெண்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. கேரட் ரைஸு, முட்டை ஆம்லேட். இது வந்து கௌதமுக்கு, இது வந்து சாசனாக்கு. இது சகானாக்கு.